ஆண்டவர் டிஎம்எக்ஸ் முறுக்கு கம்பிகளின் அரசர்.
வணக்கம், இது Manitha Manitha சார். வணக்கம் சார்.
வணக்கங்க. வணக்கம்.
சார், ஹிண்டன்பர்க் தொடர்பான செய்திகள் தான் மீண்டும் மீண்டும் இன்றைக்கு நாளிதழ்கள் முழுக்க பார்க்க முடியுது. ஜேபிசிக்கு பாரதிய ஜனதா கட்சி மறுப்பு அப்படிங்கிறது செய்தியாக இருக்கு. இதனுடைய அடுத்த கட்டமாக ஒன்றிய அரசுக்கு எதிராக ஒன்றிய அரசுக்கு எதிராக கூட சொல்ல முடியாது, செபிக்கு செபியில சில விஷயங்கள் நடந்திருக்குது. அங்க அந்த ஒழுங்குமுறை ஒழு ஒழுங்குபடுத்துவதற்காக உருவாக்கி உருவாக்கி இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு செயல்பட்டதா ஒழுங்கா அப்படிங்கிற ஒரு கேள்வியை எழுப்பியிருந்தாங்க. அதுவே வந்து நாட்டை இழிவுபடுத்துவதாகுது அப்படின்னு கிரிராஜ் சிங் சொல்றாரு, ஒன்றிய அமைச்சர் சொல்றாரு. நாட்டை இழிவுபடுத்துவது, ஹிண்டன்பர்க் வந்து நாட்டை இழிவுபடுத்தி விட்டதுன்னு சொல்றாரு. அதன் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு சொல்றாரு. மற்ற எல்லா விஷயங்களையும் எங்களால பொறுத்துக்க முடியும், ஆனா நாட்டை இழிவுபடுத்துவதை எங்களால பொறுத்து கொள்ளவே முடியாது அப்படின்னு அமைச்சர் சொல்லியிருக்கிறாரு. எப்படி பாக்குறீங்க சார்?
இதுல நாட்டை இழிவுபடுத்துறதுக்கு என்ன இருக்கு? அதாவது இந்த திசை திருப்புறதுங்கிறது தான், வேற ஒன்றும் இல்லை. செபி தலைமை மேல சில குற்றச்சாட்டுகள், சேர்பர்சன் மேல சில குற்றச்சாட்டுகள் வச்சிருக்காங்க இவங்க ஹிண்டன்பர்க். அந்த குற்றச்சாட்டுகளுக்கு வந்து பதில் சொல்ல வேண்டியது செபியுடைய தலைமை, நம்பர் ஒன். அந்த பதிலை பார்த்துட்டு அதுக்கு மேலே மேற்கொண்டு என்ன நடவடிக்கை எடுக்கிறதுன்னு தீர்மானிக்க வேண்டியது அரசு. அவங்க சொன்ன பதில் வந்து சரியா இருந்ததுன்னா அப்போ ஹிண்டன்பர்க் வந்து தவறான தகவல் சொல்லியிருக்காங்கன்ட்டு போவாங்க. அப்படி அவங்க சொன்ன பதில் வந்து திருப்திகரமா இல்லைன்னா மேற்கொண்டு நிதி அமைச்சகத்திலிருந்து இதுக்கு வந்து ஒரு விசாரணை நடத்தலாம். இதையெல்லாம் விட்டுட்டு இந்திய பொருளாதாரத்தை சீரழிக்க பார்க்குறாங்க, காங்கிரஸ் வந்து மற்ற வெளிநாட்டு அந்நிய நாட்டு சதி அந்நிய நாட்டு சக்திகளோட சேர்ந்து சதி பண்ணுது இப்பெல்லாம் பேசுறது ரொம்ப கீழ்த்தரமா இருக்கு. அதுக்கப்புறம் இவங்க கிட்ட வந்து ஒளிவு மறைவு அப்படிங்கிறது வந்து எந்த விதத்துல இருக்குங்கிறத புரிஞ்சுக்கிறதுக்கு இதெல்லாம் உதவுது. இவங்க தன் பக்கம் ஏதோ தப்பு இருக்குங்கிறதுனால தான் அதை மறைக்கிறதுக்காக இந்த மாதிரி வந்து பேச ஆரம்பிக்கிறாங்கன்னு தான் தோணும்.
நாட்டை இழிவுபடுத்துறதுன்னு அவர் அவர் சொல்லியிருக்காரு. ஆனா நாடாளுமன்ற கூட்டுக்குழு விசாரணையை கேட்கிறோம், அது முடியாதுன்னு சொல்றாங்க. அப்புறம் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமாக பேசுறாங்க. இதெல்லாம் தான் நாட்டை இழிவுபடுத்துது. நாட்டை நாட்டினுடைய அவப்பெயர், நாட்டின் மேல இருக்கக்கூடிய அவ நாட்டின் மேல அவப்பெயரை உருவாக்கக்கூடிய விதத்துல BJP தான் செயல்படுது அப்படின்னு எதிர்த்தரப்புல சொல்றாங்க. அது தவிரவும் ரெண்டு மூணு விஷயங்கள் இருக்கு சார். இதுலயும் திரும்ப ராகுல் டார்கெட்டடாகவே, ராகுலை தான் டார்கெட் பண்றாங்க அவங்க. இவர் வெளிநாட்டுக்கு போகும்போதெல்லாம் நாட்டை இழிவுபடுத்துறாரு, உள்நாட்டுக்கு வந்துட்டா மக்களை குழப்புகிறார், மக்களை அச்சுறுத்துகிறார் அப்படின்னு ராகுலை மையமாக வச்சு தாக்குதலை நடத்துறாங்க BJP தலைவர்கள்.
ஊருக்கு இளைச்சவன் பிள்ளையார் கோயில் ஆண்டிம்பாங்க. இந்த பிரச்சனை என்ன, இவர் இளைச்சவரும் இல்லை, இவர் பிள்ளையார் கோயில் ஆண்டியும் இல்லை. இவர் வலிமை மிக்க ஒரு தலைவர், தெளிவு மிக்க ஒரு தலைவர். அதனால இப்படிலாம் பேசுறதுனால என்ன ஆகும்? என்னென்னமோ பேசி பார்த்தாங்க. தன் ஜாதியே தெரியாதவங்க மற்ற ஜாதிக்கு வந்து இது புள்ளி வரும் கேட்கறாங்கலாம் பேசி பார்த்தாங்க. இதுக்கு மேலே ஒரு ஒரு மனிதரை தனிப்பட்ட முறையில் இழிவுபடுத்தி தாக்க முடியும்? அது எல்லாத்தையுமே அவர் வந்து பொறுத்துக்கிட்டார். சரி, இப்ப இதுதான் வந்து இதுன்னா தியாகராஜன் நல்லா ஒண்ணு கேட்கிறாரு, சிஏஜி அறிக்கையை பற்றி என்ன சொன்னார் சார் அப்படின்னு கேட்கிறாரு.
இதற்கு முன்
அதுவும் அந்நிய நாட்டு சதியா? சிஏஜி அந்நிய நாட்டு சதிக்கு ஆளாயிட்டாரா?
அது போக ராகுல் காந்தி இதற்கு முன்னால நாடாளுமன்றத்துல அந்த பெருநிறுவனத்தை பற்றி பேசும்போது அவருடைய தகுதி நீக்கம் வந்தது. இப்ப திரும்ப ஹிண்டன்பர்க் தொடர்பாக அவர் பேசும்போது வேறு ஒரு பிரபகண்டா தொடங்கி இருக்குது.
ம்.
நேஷனல் ஹெரால்டு வழக்குல மீண்டும் அவருக்கு பிஎம்எல்ஏ இடி விசாரணை வரும், மீண்டும் அவ அவரிடம் விசாரணை விசாரணை நடத்த போறாங்க, அப்படி ஒரு திட்டமிடுகிறார்கள் அப்படின்னு ஒரு செய்தி போட்டிருக்கு, ஒரு தமிழ்ல ஒரு செய்தியாக வந்திருக்குது.
ம். ம்.
அதை எப்படி பாக்குறீங்க? அது தவிர செய்தி தொடர்பாக இன்னொரு கேள்வியும் இருக்கு சார். நீங்க இதை பார்த்திருக்க போதில்ல செய்வாங்க
இல்ல, செய்வாங்க இவங்க, செய்வாங்க செய்வாங்க. ஐநூறு ரூபாயை பத்தி ஒரு மோசடி பண்ணிட்டாருன்னு ஒரு திரிணாமுல் காங்கிரஸ் எம்பி மேல வந்து இடி விசாரணை நடத்தினவங்க ஐநூறு ரூபாய்ன்னு சொல்லி.
அந்த மாதிரி லிமிட் இருக்கா சார்? இவ்வளவு கோடிக்கு கீழே மேல இருக்கணும், இவ்வளவுக்கு மேல இருக்கணும்னு எல்லாம் எதுவும் இல்லை.
இல்ல இல்ல அப்படி ஒரு ரூபாய் கூட பண்ணலாம், ஒரு ரூபாய் கூட பண்ணலாம்.
ஒரு ரூபாய்க்கு
அவங்ககிட்ட நிறைய மேன் பவர் இருந்தா பண்ணுவாங்க. மேன் பவர் இருக்கு போல.
பண்ணுவாங்க.
அதான் காட்டெருமைகளை வந்து ரெண்டு காட்டெருமைகளை வந்து இவங்க இது பண்ணிட்டாங்கன்னு ரெண்டு ஏழை விவசாய தொழிலாளர்கள் மேல ஈடி பாஞ்சிக்கிட்டு இருந்ததுல.
அது அந்த கிரைமோட நேச்சர்ல சில விசாரணைகள் வருது.
ம்.
எந்த கிரைமா இருந்தாலும் மணி அப்படின்னு வரும்போது மணி தொடர்பாக லிமிட் இருக்குதோ அப்படின்னு ஒரு சந்தேகம். ஒரு குறைந்தபட்சம் இவ்வளவு இருந்தா வரும், சிபிஐ இவ்வளவு மேல இருந்து இந்த அமௌண்ட்டுக்கு மேல இருந்தா வரும், அந்த மாதிரிலாம் இருக்கா?
இல்லை, அப்படி இல்லை, அப்படி இல்லை.
எதுவா இருந்தாலும் வரலாமான்னு கேக்குறேன். அதான், அது எதுவும் இல்லை. Right sir.
இல்லை.
அந்த ராகுல் காந்தி செய்தி தவிர இன்னொரு செய்தியும் பேப்பர்ல எல்லா இடங்கள் எல்லா பேப்பர்லயுமே பார்க்கும்போது ஒரு விஷயத்தை எல்லாரும் குறிப்பிட்டு சொல்லிக்கிட்டே போறாங்க. பங்கு சந்தையில எந்த விதமான மாற்றமும் இல்லை, எந்த பாதிப்பும் இல்லை, அதுவும் குறிப்பாக அதானி குழும பங்குகளுக்கு விலை சரியவில்லை அப்படிங்கிறது ஒரு பிரைம் நியூஸாக வருது. அதற்கு என்ன பொருள், அதனுடைய நோக்கம் என்ன அப்படிங்கிற கேள்வி வந்து சார் அதை பார்க்கும்போது.
இதை பெருசா நியூஸா சொல்றதுக்கு காரணம் என்னன்னா, இதனால எல்லாம் ஒன்றும் ஆயிராது, சும்மா வெட்டித்தனமா இவங்க குரல் கொடுத்துக்கிட்டு இருக்காங்கிறது ஒண்ணு.
இப்போ உண்மை என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா, முதல் தரம் வந்து பங்கு பங்குச்சந்தை வந்து கடும் வீழ்ச்சி அடைஞ்சது அந்த ரிப்போர்ட் வந்த உடனே. ஏன்னா ரொம்ப பெரிய ஃப்ராடு நடந்திருக்கும் போலயே, இது இந்த இதில் போட்டவங்க அத்தனை பேர் உள்ள பணத்தை லூஸ் பண்ணிடுவோம்னு சொல்லி பயந்தாங்க. ஆனால் அடுத்து செபி விசாரிக்கணும்னாங்க. செபி விசாரணையை பற்றி இவங்க சுப்ரீம் கோர்ட் வந்து சரி ஒரு எந்த முறைகேடு இல்லைன்னு செபி சொல்லிட்டாங்கன்னு சொன்னாங்க. அப்போ இதெல்லாம் பார்த்தோன்னே ஜனங்கள் வந்து ஜனங்களுக்கு ஒரு தெளிவு வந்துருச்சு. இதெல்லாம் என்ன குற்றம் இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி ஒன்றும் ஆகாது, இவருக்கு அதானிக்கு ஒன்றும் ஆகாது. இன்னொன்று, இது வந்து அதானியை நேரடியாக குறிப்பிடல. இதில் வந்து அதானியில வந்து செபி சேர்மன் வந்து இது பண்ணியிருக்காங்க. அப்ப அதானி ஷேருக்கு வந்து இதனால இம்மீடியட் பாதிப்பு இருக்கணுங்கிற எந்த தேவையும் கிடையாது. ஒரு மைனர், ஆமாம், ஒரு மைனர் இம்பாக்ட் இருக்கு.
தேவையும் கிடையாது.
அந்த மைனர் இம்பாக்ட் இருந்திருக்கு, அதை தவிர வேற எதுவும் இருக்காது. இன்னொன்று, இதனுடைய இதே வந்து இதெல்லாம் இந்த இது வந்து மேலே போகுதா கீழே போகுதாங்கிறது வந்து ரெண்டாவது பட்சம். அடிப்படை கேள்வி என்னன்னா, ஆஃப்ஷோர் கம்பெனில இருந்து பணம் கொண்டு வந்தீங்களே, அந்த ஆஃப்ஷோர் கம்பெனில முதலீடு பண்ணவங்க யாரு? இதுதான் அடிப்படை கேள்வி. அந்த கேள்வியை எல்லாரும் மழுப்பிக்கிட்டே இருக்காங்க.
அதுல முக்கியமான செய்தி சார், அதுல எது மெயினான இஷ்யூவோ அந்த அறிக்கையில எது மெயினான விஷயம் இஷ்யூவோ அதை விட்டுட்டாங்க. வேறு என்னென்னலாமோ எல்லாரும் பேசிட்டு இருக்கிறாங்க.
ஆமா
இதை வந்து பழைய சீன பழமொழி பழமொழியா அல்லது மேற்கோளான்னு தெரியல, ஒரு செய்தி, அது சீனத்திலிருந்து வந்த ஒரு மேற்கோளாக படிச்சது நினைவுக்கு வருது. விரல்கள் நிலவை சுட்டுகின்றன, முட்டாள் விரலை பார்க்கிறான் அப்படின்னு அந்த பழமொழி சொல்லுது. அதாவது அதை பாரு அப்படின்னு சொன்னா எதை சுட்டுகிறோமோ அதை பார்க்காம சுட்டுகின்ற விரலை பார்க்கிறார்கள். ஷூட்டிங் த மெசஞ்சர் மாதிரியான ஒரு டோன் தான் அதுக்கும்.
ஆமா,
இவங்க வந்து அதானி பங்குக்கு ஒன்றும் ஆகல, அதானிக்கு ஒன்றும் ஆகல அப்படின்னு சொல்றாங்க. ஓ, நம்ம நாட்டினுடைய ஒழுங்குபடுத்தும் அமைப்பு ஒன்று சீர்குலைந்து இருக்கிறதா இல்லையாங்கிறத பார்க்க ஃபோக்கஸ் பண்ண வேண்டிய அறிக்கையில இவங்க அதானி குழுமத்தை பற்றி முதன்மையாக பேசுறது அப்படிங்கிறதே இவங்க உண்மையிலேயே பிரச்சனையை புரிந்து கொள்ளவில்லைன்னு பார்க்கணுமா, இல்ல அதுலயும் திசை திருப்புறாங்கன்னு பார்க்கணுமா?
திசை திருப்புறாங்க. இப்ப இந்த செபி வந்து இந்த ரிப்போர்ட்டை கொடுத்த போதே ஆஃப்ஷோர் அக்கௌண்ட்ல வந்து இதுல பணம் யார் போட்டாங்கிறத பத்தி அவங்க கேள்வி கேட்கவே இல்லை. அப்ப சுப்ரீம் கோர்ட் என்ன சொன்னாங்க, பணம் வந்திருக்கு, அது ஒரு ப்ராப்பர் சேனல் மூலமா தான் பணம் வந்திருக்கு, முதலீடு பண்ணியிருக்காங்க, ஷேர் மார்க்கெட்ல முதலீடு பண்ணத்தான் செய்வாங்க. முதலீடு பண்ணதுக்கப்புறம் ஷேர் பிரைஸ் வந்து மேலே போயிருக்கு, ஷேர் மார்க்கெட்ல நார்மல் பிஹேவியர் தானே, இன்னைக்கு போட்டோம் லாபம் வந்தோன்னு வித்துருவோங்கிறது, இதுல என்ன முறையீடு இருக்குன்னு சொல்லி செபி சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லி கேஸை முடிச்சிட்டாங்க. ஆனா செபி சொல்லாததும் சொல்லாததை பற்றி சுப்ரீம் கோர்ட் கேட்காததும் இதுதான். இந்த பணத்தை யார் போட்டாங்க அந்த ஆஃப்ஷோர் அக்கௌண்ட்ல, அதுதான் அடிப்படை கேள்வி.
அடிப்படை கேள்வி.
இப்ப இவங்க இடியுடைய அடிப்படை, முதல்ல இடி வந்தபோது எதுக்கு வந்துருந்துச்சு? வெளிநாட்டுல இருந்து திருட்டுத்தனமான கள்ளத்தனமான அந்நிய முதலீடுகள் இங்கு வருகின்றனவா, அதை கண்காணிக்கிறது தான் முதல்ல என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டே வந்துச்சு. இன்னைக்கு அதை மறந்துட்டு எருமாட்டுக்கு பின்னாடி போயிட்டாங்க அவங்க.
இந்த பிஎம்எல்ஏ அமெண்ட்மெண்ட் கொடுத்ததுக்கு அப்புறம் இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட் தேவையில்லை, போலீஸ் டிபார்ட்மெண்ட் தேவையில்லை, ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் தேவையில்லை, எல்லாத்தையும் இடி பார்த்துக்கோன்னு சொல்லிட்டு வந்துருச்சு.
நீங்க நாடாளுமன்ற கூட்டுக்குழு விசாரணையை பாஜக ஏற்கவில்லை அப்படிங்கிற ஒரு முடிவே அது ஏதோ இருக்குது, அதை மறைக்க முயற்சி செய்யறாங்கிறத தான் காட்டுதுன்னு வேணுகோபால், காங்கிரஸ் எல்லாரும் சொல்றாங்க.
ஆமா, சரியா தான் சொல்றாங்க. அது சரியா தான் சந்தேகத்தை கிளப்புறாங்க. இப்ப இது வந்து டூ ஜிக்கு வந்து இவங்க கேட்டாங்க எதிர்கட்சிகளா இருந்தபோது, அந்நேரம் ஜேபிசி வைக்கலையா? வச்சாங்கல்ல. அப்புறம் ஏன் இதுக்கு மட்டும் வைக்க மாட்டேங்கிறீங்க? எல்லாத்துக்கும் காங்கிரஸ் கவர்மெண்ட் சொல்ற நீங்க இதுக்கு ஏன் சொல்ல மாட்டேங்கிறீங்க?
அது கடைசியில எப்படி சார், பங்கு சந்தையில எந்த மாற்றமும் இல்லை, காலையில சூரியன் கிழக்க தான் உதிக்குது, சாலையில எந்த இடைஞ்சலும் இல்லை, எல்லா பஸ்ஸும் போயிட்டு வருது, இந்திய மக்கள் எல்லாரும் வழக்கமான பணிகள்ல இயல்பு வாழ்க்கையில தங்களுடைய வாழ்க்கையை தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கிறார்கள். மூன்று வேளை அல்லது இரண்டு வேளை சாப்பிடுறவங்க எல்லாரும் சாப்பிட்டுக்கிட்டே இருக்கிறாங்க, எந்த மாற்றமும் இல்லை ஹிண்டன்பர்க் அறிக்கை வந்ததுனால அப்படின்னு அர்த்தமா?
ஆமா, அப்படித்தான் அர்த்தம். நான் ஏற்கனவே திரும்ப திரும்ப நான் சொல்லியிருக்கேன், இந்திய மக்கள் தங்களுக்கு நேரடியான பாதிப்பு வரும் பொழுதுதான் ரியாக்ஷன் இது பண்ணுவாங்க, எதிர்ப்பு காமிப்பாங்க. இப்ப எதனால வந்து ஃபைசாபாத்ல வந்து தோத்தாங்க BJP? ஏன்னா அங்கிருந்த ஏழை மக்களுக்கு நேரடியான பாதிப்பு இருந்தது. அவங்களுடைய நிலங்கள் வந்து வாங்கும்போது சரியான விலை இல்லைங்கிற வருத்தம் அவங்களுக்கு இருந்தது. நேரடியாக பாதிக்கப்பட்டதாக உணர்ந்தார்கள், அதனால ஓட்டு போட்டாங்க. இதுலயே அது மாதிரி தான் நடக்கும்.
சரி சரி சார். இன்னொரு மீடியா தொடர்பாக அல்லது மீடியால இருக்கக்கூடிய ஆட்களுடைய புரிதல் தொடர்பாக இன்னொரு செய்தி சார். பிப்டி பர்சன்ட் இடஒதுக்கீட்டு உச்சவரம்பை மீறி அதை தாண்டி மராத்தியர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுத்தால் ஒன்றிய அரசை ஆதரிப்பேன் அப்படின்னு சரத்பவார் சொன்னதாக ஒரு இடத்துல படிச்சேன். இது இவர் என்ன புதுசா ரூட்டு போடுறாரா அப்படின்னு முதல்ல முதல்ல வந்த உணர்வு அதுதான். அதுக்கப்புறம் சில ஆங்கில நாளிதழ்கள் அதே செய்தியை படிக்கும்போது we opposition will support that act அப்படின்னு சொல்றாரு.
ஆமா.
மராத்தியர்களுக்கு இடம் கொடுத்தால், இடம் இடஒதுக்கீடு கொடுத்தால் நாங்களும் உங்களுடைய அந்த முடிவுக்கு ஆதரவு தெரிவிக்கிறோம் அப்படின்னு சொல்றாரு. அதுல அதை படிக்கும்போது வேறு விதமான உணர்வுகள் எதுவும் வரல, இயல்பாக தோன்றியது. ஆனா சில ஊடகங்கள்ல பார்க்கும்போது கொஞ்சம் சிக்கலாக வருது. அது தற்செயலாக நடந்ததா இல்ல வேண்டும் என்று கொளுத்தி போடுறாங்களா அப்படிங்கிறதும் தெரியல.
இல்ல, வேணும்னே கொளுத்தி போடுறாங்க. ஏன்னா அவர் இப்ப அவர் சொன்னதுக்கு வந்து நான் வந்து கொளுத்தி போடாம இன்னொரு வார்த்தையில சொல்லட்டுமா? அவர் என்ன சொல்ல வந்தாருன்னா, என் அஜெண்டாவை நீ செய்றீன்னா எனக்கு சந்தோஷம் தான் செய்யு.
ஆஹ்
ஏன்னா இந்த மராத்தா ரிசர்வேஷன் வந்து அவங்க கேட்டுக்கிட்டு இருக்கிறது.
சந்தோஷம்தான் நீங்க
என்சிபி ரொம்ப நாளா கேட்டுக்கிட்டு இருக்குது. அதனால அதை நீ பண்ணினா நான் உன் கூட நிக்கிறேன் இந்த விஷயத்துல அப்படின்னு சொல்லி. கேப்டன் வந்து அழகா வந்து ஒரு அ- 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 அங்கதம்னு சொல்லுவாங்க நம்ம தமிழ்ல, Tamil இலக்கணத்துல வஞ்சப்புகழ்ச்சி அணி.
அங்கதான் வயநாடா சார்?
ஆமா, ரொம்ப அழகா சொல்லியிருக்காரு. ஓ my God, Wayanad ஒரு புதிய வெளிநாடு என்று நினைத்தேன். That is I visited. I didn't know it is within India.
India.
நேற்று நம்ம மனிதா மனிதா வீடியோவுக்கு கீழே ஒரு நண்பர் போட்டிருந்தார் சார், கேப்டன் கேப்டன்னு சொல்றீங்களே அவருக்கு பெயர் என்ன, அவர் பெயரை சொல்லவும் அப்படின்னு.
ம்.
அவர் தொடர்ந்து பார்க்காத நபர், புதிதாக வந்த நபராக இருக்கும்னு நினைக்கிறேன்.
சரி, I think so.
G S Kumar, கேப்டன்கிற சொல்லுக்கு பின்னால ஜி எஸ் குமார்னு அவருடைய பெயர் இருக்கு. ஜி எஸ் குமார் தான் அவருடைய பெயர். ஓ, அதுக்கப்புறம் சார் இந்த இண்டிபெண்டன்ஸ் டே செங்கோட்டையில பிரதமர் பேச போறாரு, கொடியேற்றி வைக்க போறாரு. பதினோரு பதினோராவது முறை கொடியேற்றுகிறார், பேசுகிறார், செங்கோட்டையில பேசுகிறார் அப்படின்றது இருக்கு. நேரு பதினேழு முறை பேசியிருக்கிறாரு, இந்திரா காந்தி பதினாறு முறை பேசியிருக்கிறாங்க. ஆனா நான் பார்த்த செய்தி வந்து தொடர்ந்து பதினோரு முறை பேசிய பிரதமர்களில் பிரதமர்களை இவர் Modi யும் சமன் செய்கிறார் அப்படின்னு ஒரு ரெக்கார்டு கிரியேட் பண்ணதுல அவரும் போய் சமன் செய்கிறார் அப்படின்னு இருக்குது. அதுக்கப்புறம் அதே செய்திகளுக்குள்ள போகும்போது அல்லது வேறு இடங்கள்ல அதே செய்திகளை தேடி படிக்கும்போது அந்த கிளியர் ஆகுது. அது இந்திரா காந்தி பதினாறு முறை அப்படின்னு சொல்றது வந்து திரும்ப அது எயிட்டி டு எயிட்டி ஃபோர் ரெண்டாவது டேர்ம்ல வந்ததையும் சேர்த்து அவங்க முதல்ல தொடர்ச்சியாக பேசியது, ஒவ்வொரு வருடமும் தொடர்ச்சியாக பேசியது பதினோரு முறை, அதை இவர் சமன் செய்கிறார்னு அதுக்கப்புறம் கிளியர் ஆகுது. அப்போ நேரு பதினேழு முறை அது தொடர்ச்சி தானே, அப்போ அதை இன்னும் சமன் செய்யவில்லை அப்படிங்கிறதும் இதுல இருந்து இந்த செய்தியில இருந்து புரிய முடியுது. என்ன பேசினாரு என்ன செய்ய போறாருங்கிறது தானே நியூஸ், இதெல்லாம் ஒரு நியூஸா, இதையெல்லாம் பத்தி பேசணுமான்னு நீங்க கேட்டீங்கன்னா நான் ஒன்னும் பதில் சொல்ல முடியாது சார். ஆனா மீடியால அந்த சமன் செய்யும் வேகம் மீடியாவுக்கு இருக்கிறத பேசணும்னு தோணுச்சு.
ஆனா பேச்சு மாறாதவர்னு Modi க்கு ஒரு பெருமை வந்தது இந்த இதுல இண்டிபெண்டன்ஸ் பேசுறதுனால நான் கேள்விப்பட்டேன். மூணு வருஷம் தொடர்ந்து கட்டுமான வசதிக்காக ஒரு லட்சம் கோடி ரூபா நாங்கள் செலவழிக்க போறோம்னு சொன்னாரு. பட்ஜெட்ல அதை பத்தி பேச்சே இல்லை. ஆனா மூணு வருஷம் தொடர்ந்து ஒவ்வொரு வருஷம் சொல்லிட்டு இருந்தார், கட்டுமான வசதிக்கு ஒரு லட்சம் கோடி ரூபா செலவழிக்க போறேன். அது மாதிரி பேச்சு மாறாதவர் அப்படின்னு ஒரு பெருமை அவருக்கு இருக்குன்னு கேள்விப்பட்டேன்.
இதுல ராகுல் ஹிண்டன்பர்க் தொடர்பான விஷயங்கள்ல அல்லது இப்போ ஆல் India Politics ல எது நடந்தாலும் ராகுலை குறிவைக்கிறார்கள், அடுத்தடுத்து அவங்க மேல ராகுல் மேல ஏதாவது செய்யறாங்க அப்படிங்கிறதுக்கு என்ன காரணம் அப்படின்னு நந்தகுமார் ஒண்ணு சொல்றாரு. ஹிண்டன்பர்க்கை விட ராகுலை கண்டு BJP க்கு பயம், பயம் பதற்றத்தை உண்டாக்கும், பதற்றம் முறைகேடுகளை அதிகமாக செய்ய தூண்டும், முடிவில் BJP ஆட்சி அம்பேல் அப்படின்னு சொல்றாரு நந்தகுமார். அவருடைய விருப்பத்தை சொல்கிறாருங்கிறத தாண்டி என்னால வேற எதுவும் சொல்ல முடியல.
<laughs> சரிதான்.
நந்தகுமார், நீங்க குறிப்பிட்ட மெயில நான் பார்க்கல, இன்றைக்கு இப்ப பார்த்துடுறேன், பார்த்துட்டு தொடர்பு கொள்கிறேன். நேற்று பேசி நம்ம பேசியதனுடைய தொடர்ச்சியாக அவர் ஒரு செய்தி போட்டிருக்கிறார் சார்.
ஆமாமா, பார்த்தேன் நான்.
நான் நான் பார்த்துட்டேன்.
நீங்க அதை எனக்கு அனுப்பி வைங்க நீங்க.
சரி சார், ஓகே. அப்புறம் சார், சிறுபான்மையினருக்கு India பாதுகாப்பான பாதுகாப்பான நாடாக இல்லை அப்படின்னு ஒரு பிரச்சாரம் நடக்குது India ல அப்படின்னு அமைச்சர் கிரண் ரிஜிஜு சொல்றார். அது வெறும் பிரச்சாரமா இல்ல அந்த பிரச்சாரத்துல அல்லது அந்த ஸ்டேட்மெண்ட்ஸ்ல உண்மை இருக்கா? அந்த ஸ்டேட்மெண்ட்ஸ் வந்து ஒரு பிரச்சாரமாக பயன்படுகிறது அப்படிங்கிற பதட்டத்துல கிரண் ரிஜிஜு இந்த மாதிரி சொல்றாரா? அல்லது ஏற்கனவே அது தொடர்பாக இங்க நடக்கக்கூடிய இங்க எதிர்கட்சி தலைவர்கள் அல்லது ராகுல் காந்தி மற்றவர்கள் பேசுற பேச்சு இல்லை, அமெரிக்கா அளவுல அங்க இருக்கக்கூடிய சிறுபான்மையினர் நலன்களை வாட்ச் பண்ற கண்காணிக்கிற அமைப்பு உட்பட இந்த இதே கருத்தை வெளிப்படுத்தி இருக்குதுங்கிறதையும் நம்ம கடந்த காலங்கள்ல செய்திகள்ல பார்த்திருக்கிறோம். அப்போ இந்த செய்தியை கிரண் ரிஜிஜு எப்படி பார்க்கிறாரு, நாம எப்படி பார்க்க பார்க்கிறோம், அது என்ன வேறுபாடு சார்?
இல்ல, அதாவது இவங்க நிஜமாவே இவங்க ஆட்சியில வந்து சிறுபான்மையினருக்கு பாதுகாப்பு இல்லைங்கிற உணர்வு பொதுவானதாக இருக்கு. பிரச்சாரம் இல்லை, உணர்வு இருக்கிறது. ரெண்டுக்கும் ரொம்ப வித்தியாசம் இருக்கு.
உணர்வு வித்தியாசம்.
அந்த காலத்துல வாஜ்பாய் காலத்திலே ஃபாதர் ஸ்டெயின்ஸ் வந்து he was burnt to death alive, அது உண்மை. இந்த தரம் வந்து இவங்க ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் பீஃப் வச்சிருக்காங்கிற சந்தேகத்துல ஒருத்தர் அடிச்சு கொன்னுவிட்டாங்க அப்படின்னு நியூஸ் பேப்பர்ல செய்தி வந்தது. அது உண்மையா இல்லையா? இந்த சிஏஏ வந்து என்னது, சிறுபான்மையினருக்கு பாதுகாப்பா?
ஆமா.
சிறுபான்மையினரை மட்டும் விட்டுட்டு அதை முஸ்லீம்கள் வந்து இன்னொரு நாட்டுல கொடுமைப்படுத்தப்பட மாட்டாங்களா? முஸ்லீம்ஸ்லயும் செக்ஸ் ஷியா செக்ட் இருக்கு, ஷியா செக்ட் இருக்கு, சன்னி செக்ட் இருக்கு. அங்கேயும் வந்து பிரச்சனைகள் வந்து இருக்கத்தான் செய்யுது. ஏன் இதுல வந்து ஈராக்ல இருந்து அது ரொம்ப பெரிய பிரச்சனை வரலையா பிட்வீன் ஷியாஸ் அண்ட் சுன்னிஸ்? அதனால இவங்க நிச்சயமா வந்து சிறுபான்மையினருக்கு இந்த ஆட்சியில வந்து பாதுகாப்பு இல்லை அப்படிங்கிற உணர்வு ரொம்ப இருக்கு. அது சிறுபான்மையினருக்கு மட்டும் இல்லை, பெரும்பான்மையினரே அப்படி உணர்கிறார்கள் பலர். அதுதான் உண்மை.
இதுல இன்னும் ஒரு செய்தி சார், தலைமை கட்சியினுடைய தலைமை சிறையில இருக்கும்போது, அதாவது முதலமைச்சர் சிறையில இருக்கிறாரு, அதுக்கு அடுத்து லெப்ட் துணை முதலமைச்சர் சிறையில இருக்கிறாரு, அடுத்தடுத்த தலைமைகள் எல்லாருமே வந்து சிறைக்கு போனாங்க. அப்படி இருக்கக்கூடிய சூழல்லையும் ஆம் ஆத்மி கட்சி வந்து சிதையாமல் சீர்குலையாமல் எரோஷன் இல்லாம சேதம் இல்லாமல் இருந்தது. அதுக்கு அந்த அந்த தொண்டர்களுடைய ஒற்றுமைக்கும் இரண்டாம் கட்ட தலைவர்களுடைய பொறுப்புக்கும் நன்றி சொல்கிறேன் அப்படின்னு சிசோடியா எல்லா இடங்கள்லையும் இன்டர்வியூ அண்ட் அப்புறம் பேச்சு எல்லாத்துலயும் அவர் குறிப்பிடுறாரு.
அந்த ஏரியாவை எப்படி பாக்குறீங்க சார்?
அப்படி குறிப்பிடுறாரு. ஆனால் போன எலெக்ஷன்ல அவங்க வந்து they were completely rooted out. டெல்லியில வந்து அவங்களுக்கு ஒரு இடம் கூட கிடைக்கலையே. அது எதனாலங்கிறத பத்தி அவங்க வந்து கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும்.
ரூட் யோசிக்கணும். ஆனா அவர் பெயில்ல வந்திருந்தாரு உண்மைதான். ஆனா கட்சி வந்து நம்பர் ஒன் நம்பர் டூ எல்லாம் காணாம போயிட்டாங்க அல்லது கொஞ்ச காலம் ருட்டீன்ல இருந்து இல்லாம போயிட்டாங்கன்னா ஊடுருவல் செய்யக்கூடியவர்களையோ அல்லது தூண்டில் போடுபவர்களோ அதிகமாக வந்திருப்பாங்க. தூண்டில்களுக்கு இரையும் அதிகமாக பார்க்க முடியும்ல, அந்த மாதிரி எதுவும் நடக்கலையே அப்படிங்கிறாங்க.
அது நிஜம்தான், அப்படிதான் தோணுது. அது நிஜம் போல தோணுது. ஏன்னா மாஸ் எக்ஸோடஸா ஆம் ஆத்மி கட்சி BJP யில் இணைந்ததுன்னு ஒரு செய்தி கூட வரலையே.
தோணு ஒரு செய்தி கூட வரல. ஆமா,
அதை பார்க்கும்போது இவர் சொல்றது சரிதான் தோணுது.
அதுதான் சார் செய்திகளாக இன்னைக்கு எடுத்த செய்திகள் அவ்வளவுதான்.
கண்ணன் நடராஜுடைய கோரிக்கை என்னங்க?
நீங்க ஏதாவது
ஒருத்தர் மகா கணபதி சொல்றாரு, கண்ணன் நடராஜ் அவர்களின் கோரிக்கைக்கு செவிசாய்க்கவும் மிகவும் அவசரம் அப்படின்னு.
கண்ணன் நடராஜன் இதை பார்க்கிறேன் சார். இங்க இப்ப ஆரம்பத்துல இருக்கிற மாதிரியே தெரியலையே சார், முன்னால போயிடுச்சா தெரியல, முன்னாலேயே போயிடுச்சா தெரியல.
ம் சரி, அப்ப விடுங்க. நடேசன் மறுபடியும் பங்களாதேஷில் இந்துக்கள் தாக்கப்படுகிறார்கள் என்பது பொய் தானா? நாங்க பொய்ன்னு சொல்லலையே. இந்துக்கள் தாக்கப்படுறது வந்து யாரும் ஆதரிக்கவும் இல்லையே. எந்த நாட்டுல மைனாரிட்டிகள் தாக்கப்பட்டார்கள் என்றாலும் அங்கு ஜனநாயகம் தாக்கப்படுகிறது. அதை எதுதான் சொல்லணும். இப்ப அங்க வந்து இந்துக்கள் தாக்கப்படுகிறார்கள்ங்கிறது இங்க கிறிஸ்துவர்களோ முஸ்லீம்களோ தாக்கப்படுறதை நியாயப்படுத்துறதா? என்ன சொல்ல வர்றீங்க நீங்க? இப்ப நாங்க வந்து வங்கதேசத்துல வந்து இந்துக்கள் தாக்கப்படுகிறார்கள் என்பது அப்படிப்பட்ட செய்திகள் வந்திருக்கிறத துயரகரமானதாக நினைக்கிறோம். அரசு உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் நினைக்கிறோம். அந்த அரசுல வந்து இன்டரிம் பிரசிடென்ட் முகமது யூனுஸ் சொல்லியிருக்காரு, இதெல்லாம் நிப்பாட்டல நான் பதவி விட்டு கீழே இறங்கிடுவேன் அப்படின்னு சொல்லி மிரட்டியிருக்காரு. அது தவிர ராணுவம் அனுப்பப்பட்டிருக்கு. முதல் ஒரு வாரம் நான் நினைக்கிறேன் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காங்க இந்துக்கள்னு நான் நினைக்கிறேன், மைனாரிட்டிஸ் எல்லாருமே. ஆனா அதுக்கப்புறம் வந்து ராணுவம் வந்து அது ஒரு நிலையற்ற தன்மை, அரசு நிலையற்ற தன்மை இருந்தபோது anti socials have taken law into their hands. வழக்கமா நடக்கிறது, நடக்கக்கூடாது, ஆனா நடந்தது.
கூடாது.
ஆமா, அதை எதிர்த்து இப்ப ராணுவம் போயிருக்காங்க. இவர் பிரசிடென்ட் வந்து ரொம்ப உறுதியான தகவலை சொல்லியிருக்காரு. இப்ப இங்க அது மாதிரி வந்து உறுதியான தகவல் சொல்றாங்களா? அட்டாக் ஆகி மூணு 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 நாள் கழிச்சுதான் பிரதம மந்திரியை வந்து இப்படிப்பட்ட நிகழ்வுகள்லாம் நடக்கக்கூடாதுன்னு சொல்றாரு. உடனடியா சொல்லலை அப்படின்னு பார்த்திருக்கோம் நம்ம. அதனால அதையும் சேர்த்து வச்சு பேசுங்க நடேசன், சந்தோஷமா இருக்கும்.
ஒரு ராஜி ராஜி யுவா அவர் வந்து இன்னொரு கேள்வி கேட்கிறார் sir. Why journalist internationally or locally not able to find the truth அப்படின்னு கேட்கிறார்.
இல்ல அப்படி இல்லை, பல சமயங்களில் ஜேர்னலிஸ்ட் வந்து உண்மையில கொண்டு வந்திருக்காங்களே. அது நான் சொல்றதை விட jenraam சார் சொல்றது இன்னும் சிறப்பா இருக்கும்.
ஆ அதுல சிஸ்டம் வந்து முன்னால மாதிரி இல்லை சார். இப்போ மாடர்ன் டெக்னாலஜியில நிறைய மாறி போச்சு. அதனால முன்னால வந்து யாரு எங்க போறாங்கிறத ஃபாலோ பண்ண முடியும். இப்போ யாரும் எங்கேயும் போக வேண்டியதே இல்லை. இருக்கிற இடத்துல இருந்து எல்லாரும் பேசிக்கிறாங்க, பேசி முடிச்சுக்கிறாங்க. அதை தாண்டி காமனான இடத்துல சந்திப்பதற்கான நிறைய இடங்கள் வந்து இந்த சோகால்டு வளர்ச்சியில ஏராளமான ஹோட்டல்ஸ் வந்துருச்சு, ஏராளமான புதிய பெரிய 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 இடங்கள் வந்துருச்சு, பொதுவான நண்பர்களுடைய இருப்பிடங்கள் வந்துருச்சு. இப்படி பல விஷயங்கள் வந்து பழைய நிலைமைகள்ல இருந்து மாறி போயிருக்குது. அது போக ஜேர்னலிஸ்டுகள் கண்டுபிடிச்சு சொல்றாங்கிறதுக்கான ஸ்டோரிஸ் எல்லாம் முன்னால நடந்ததுன்னா அப்ப இருந்த பேச்சு சுதந்திரம் அல்லது அவர்களுக்கான உரிமை அப்படிங்கிறது பரவலாக இருந்த மாதிரி இப்ப இருக்காங்கிறது ஒரு முக்கியமான கேள்வி. அது தவிரவும் முன்னாலேயும் சரி இப்பவும் சரி பல எக்ஸ்போசேக்கு பின்னாடி அந்த துறையில் இருக்கக்கூடியவர்களுடைய ஒத்துழைப்புங்கிறது ஒரு மெயின். விசில் ப்ளோயர்ஸ், துறையில் இருக்கக்கூடிய விசில் ப்ளோயர்ஸ் தான் அதுக்கு காரணம். அது வெளிப்படும் விதம் தான் ஊடகங்களாக இருந்தது, அத கேரியர் தான் ஊடகமாக இருந்தது. மற்றபடி விசில் ப்ளோயர்ஸ் தான் அதுல முக்கியமான ரோல் பிளே பண்றவங்க. இப்போ விசில் ப்ளோயர்ஸ்னுடைய ரோல் வந்து உள்ளுக்குள்ள ஒவ்வொரு இடத்துலயும் உள்ளுக்குள்ள ரொம்ப நெருக்கடிகளுக்குள்ளதான் அவங்க இருக்கிறாங்க. அவர்களுக்கான பாதுகாப்பு இல்லை. நம்ம முதல் விசில் ப்ளோயராக சத்யேந்திர துபே அப்படிங்கிற அந்த பீகார் இன்ஜினியருக்கு என்ன நடந்தது அப்படிங்கிறத கண்ணு முன்னாடி நம்ம பார்த்தோம். அது அது எல்லாத்தையும் விசில் ப்ளோயர்ஸ் ப்ரொடெக்ஷன் ஆக்டை பத்தியும் நம்ம பல முறை நாட்டுக்குள்ள பேசியிருக்கிறோம். ஆனா அது எல்லாமே வந்து இந்திய ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை வைத்து, இந்திய அரசமைப்பு சட்டத்தின் மீது நம்பிக்கை வைத்து, இந்திய விசாரணை அமைப்புகள் மீது, இந்திய நீதி அமைப்புகள் மீது விசாரணை வைத்து, இந்திய அமைப்புக்குள் செயல்படுகின்றவர்களுக்கு கூட இந்த அமைப்பால் உரிய பாதுகாப்பை வழங்க முடியவில்லை அப்படிங்கிற ஒரு உண்மை நம்ம முகத்துல அறையும் போது பலர் வந்து அதற்கான முயற்சிகள்ல இருந்து பின்வாங்கி விடுவார்கள்ங்கிறதும் ஒரு கசப்பான உண்மை.
ஆமா,
அதையும் நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். அந்த பழிய அல்லது அந்த பொறுப்பை முழுக்க முழுக்க ஊடகங்கள் மேல, பத்திரிகையாளர்கள் மேல மட்டும் வைக்க முடியாது அப்படிங்கிறது என்னுடைய ஃபீலிங் சார்.
கரெக்ட், ரொம்ப சரியா சொன்னீங்க, உண்மை. துரைசாமி சொல்றாரு, கண்ணன் நடராஜன் நேற்றிலிருந்தே உங்கள் பரிந்துரையை கேட்கிறாருன்னு. மிஸ்டர் துரைசாமி எந்த விஷயத்துக்காக பரிந்துரை கேட்கிறாரு? ஆ, திருக்குறள் அல்லது வேறு, அதாவது ஓகே, திருக்குறளுக்கு வந்து இவரு ராமலிங்கம் பிள்ளை
புக்கா சார்? புக்.
நம்ம தமிழக அரசவை கவிஞரெல்லாம் இருந்தார். அவருடைய உரை வந்து ஏறக்குறைய திருக்குறளை இன்னும் திறனாய்வு செய்து யாருமே உரை எழுதலை.
சரி சார்.
அது அப்படியே வந்து அர்த்தம் அவங்களுக்கு தெரிஞ்ச அர்த்தத்தை எழுதியிருக்காங்க. அதனால பல சமயங்கள்ல வந்து திருக்குறள் திறனாய்வு செய்யப்படவில்லை. ஆனால் இந்த ராமலிங்கம் பிள்ளை அவருடைய உரை வந்து ஏறக்குறைய சரியானதாக இருக்கும். ஆங்கிலத்துல வந்து என்னன்னு சொல்லி நான் செக் பண்ணிட்டு தான் சொல்லணும். ஆங்கிலத்துல நிறைய வந்திருக்கு, எது சரியா இருக்குன்னு சொல்லிட்டு இப்போ உடனடியாக
சார், அவர் வந்து நண்பருக்கு திருக்குறள் பரிசளிக்க விரும்புகிறேன், ஆங்கில ஆங்கில பதிப்பு புத்தகத்தை பரிசளிக்க விரும்புகிறேன், அதற்கு ஏதாவது டிப்ஸ் கொடுங்கன்னு கேட்கிறார்.
இல்லை. அவர் அதுல என்ன கேட்கிறாரு, திருக்குறள் மறுபடியும் தயவு செய்து போடுங்க, திருக்குறள் மற்றும் வேறு சில Tamil நூல்களின் மற்றும் வேறு ஏதும் Tamil நூல்களின் ஆங்கில பதிப்பு புத்தகத்தை பரிசீலிக்க விரும்புகிறேன்.
இல்ல ஆ சரி சரி சரி.
அப்போ நான் வந்து அதை கொஞ்சம் செக் பண்ணிட்டு தான் சொல்லணுங்க. இங்கிலீஷ் டிரான்ஸ்லேஷன், ஏன்னா பல இங்கிலீஷ் டிரான்ஸ்லேஷன் வந்து சரி கிடையாது. திருக்குறளை வந்து எல்லாரும் திருக்குறள் வந்து இந்த மொழியில் மொழிமாற்றம் செய்யப்பட்டு விட்டதுன்னு சொல்லி ஆசைப்படுறவங்கலாம் இப்போ செர்பியாவில் வந்து திருக்குறள் டிரான்ஸ்லேட் பண்ணால் அவங்களுக்கு Tamil தெரியாது.
சரி.
அவங்க ஆங்கிலத்தில் உடைய பார்த்துட்டு தான் டிரான்ஸ்லேட் பண்ணுவாங்க. அப்போ ஆங்கிலத்தில் மொழிபெயர்ப்பு பெர்ஃபெக்டாக இருக்கணும். அது யாரும் அதில் கவனம் செலுத்தவே இல்லை. இது வரைக்கும் வந்து ஆங்கில மொழிபெயர்ப்பில் வந்து எது வந்து சரியானபடி இருக்குன்னு சொல்லி யாரும் கவனம் செலுத்தவே இல்லை. நம்ம வந்து இந்த மறைவாக நமக்குள்ளே பழங்கதைகள் பேசுவதில் ஒரு மகிமை இல்லை. ஆனால் அப்படி பழம்பெருமை தான் பேசிக்கிட்டு இருக்குமே ஒழிய இன்னைக்கு அதற்கு என்ன செய்யணுங்கிறத பத்தி யாரும் சரியா செய்யலை. ராஜாராமன் வந்து ஒன்று எழுதினாரு, அது நல்லா இருந்துச்சுன்னு கேள்விப்பட்டிருக்கேன். இங்கிலீஷ் டிரான்ஸ்லேஷன் வந்து நல்லா இருந்துச்சுன்னு கேள்விப்பட்டிருக்கேன். ஒரு ஓய்வு பெற்ற ஒரு IAS அதிகாரி. ஆனால் நான் படிச்சதில்லை. அதுக்கு கலாம் கூட அதுக்கு முன்னுரை கொடுத்தான்னு நினைக்கிறேன். அது
ஓகே சார், ரொம்ப நன்றி சார். நாளைக்கு தொடர்ந்து பேசுவோம் சார். ரொம்ப நன்றி, வணக்கம் சார்.
கண்டிப்பா. வணக்கம், வணக்கம்.
நண்பர்களே, உங்களுக்கும் எங்கள் அன்பும் நன்றியும். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.